வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். எல்லாரும் Maharashtra election result, Jharkhand election ரிசல்ட்டை பத்தி தான் பரவலாக இந்தியா ஃபுல்லாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பதிவில் மகாராஷ்டிரா எலெக்ஷன் ரிசல்ட்ல சில அப்டேட்டை வந்து பார்க்க போறோம். 12 மணி நிலவரப்படி என்டிஏ 220க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் லீடிங்ல இருக்காங்க. இண்டி கூட்டணி கிட்டத்தட்ட 50 தொகுதிகளில் லீடிங்ல இருக்காங்க. அதர்ஸ் 10 தொகுதிகள் கிட்ட லீடிங்ல இருக்காங்க. இப்போ முக்கியமா என்ன தெரியுமா, இப்போ பாஜக கூட்டணியில யார் யாரு? bjp, ஏக்நாத் ஷிண்டேவுடைய சிவசேனா, அஜித் பவாருடைய தேசியவாத காங்கிரஸ். இதை நான் போன வீடியோலே சொல்லிட்டேன். இந்த பாட்டு மகா விகாஸ் அகாடியில காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே சிவசேனா, சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ். இதை ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்குவோம். இப்போ காங்கிரஸ், உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா, சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் லீடிங்ல இருக்கக்கூடிய தொகுதிகள் இருக்கு பார்த்தீங்களா? இந்த மூன்று கட்சிகளும் லீடிங்ல இருக்கக்கூடிய தொகுதிகளை கூட்டுனா கூட பாஜகவை விடுங்க, பாஜகலாம் தொட முடியாத தூரத்தில் இருக்காங்க. 125க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் bjp மட்டும் லீடிங்ல இருக்கு. bjp யை மறந்துருங்க. ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே இருக்காங்களே, ஏக்நாத் ஷிண்டேவுடைய சிவசேனா லீடிங்ல இருக்கக்கூடிய தொகுதிகளை விட இந்த மூணு பேரும் லீடிங்ல இருக்கக்கூடிய தொகுதிகளை கூட்டினா கம்மியாக தான் வருது. அப்போ ஏக்நாத் ஷிண்டேவுடைய சிவசேனாவை மகாராஷ்டிரா மக்கள் மிகப்பெரிய அளவில் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. சிவசேனாலிருந்து ஷிண்டே வெளியே வந்தப்ப ஷிண்டேயை ஆதரவு தெரிவித்து சிவசேனால இருக்கக்கூடிய எம்பிக்கள் எல்லாம் அந்த பக்கத்து போனாங்க. பிறகு கோர்ட்ல கேஸ் நடக்குது. கோர்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏக்நாத் ஷிண்டேவுடைய சிவசேனா தான் ஒரிஜினல் சிவசேனா, அவங்களுக்கு தான் அந்த வில்லம்பு சின்னத்தை நாங்கள் ஒதுக்கீடு செய்வோம் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷனும் சொல்லிட்டாங்க, கோர்ட்டும் சொல்லிருச்சு. இப்போ பொதுமக்களும் அதை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா பால் தாக்கரே இருக்காரு பார்த்தீங்களா, பால் தாக்கரேவுடைய அரசியல் வாரிசு ஷிண்டே தான் அப்படிங்கிறது இந்த மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகளில் ஓரளவு ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு அரசியல் நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இதுல மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா, எப்ப உத்தவ் தாக்கரே பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறி முதலமைச்சர் பதவிக்காக bjp அலையன்ஸிலிருந்து வெளியேறி காங்கிரஸ் கூட்டணி பக்கம் போனாரோ அப்பவே அவருடைய வீழ்ச்சி வந்து தொடங்கிருச்சு. ஏன்னா ஹிந்துத்துவ பாலிடிக்ஸ் பேசுறவங்க சிவசேனா, பால் தாக்கரே, பாஜகவும் ஹிந்துத்துவ பாலிடிக்ஸ் வந்து பேசுறவங்க, ரெண்டு பேரும் கரெக்டான ஒரு அலையன்ஸா இருந்தாங்க. ஆனா முதல்வர் பதவிக்காக இந்த கொள்கை எல்லாத்தையும் மறந்துட்டு உத்தவ் தாக்கரே என்ன பண்றாருன்னா அந்த பக்கத்து போயிடுறாரு, காங்கிரஸ் பக்கத்து போயிடுறாரு. அதுதான் ஒரு பெரிய அவருடைய வீழ்ச்சிக்கு தொடக்க புள்ளியா இருக்கும் அப்படின்னு அப்பவே நிறைய பேர் கருத்து தெரிவிச்சாங்க. அது இப்போ வந்து மறுபடியும் ப்ரூவ் ஆயிருக்குங்க. ஸ்ட்ரைக் ரேட்டை சொல்றேன் கேட்டுக்கோங்க. bjp 145 தொகுதிகளில் போட்டியிட்டு இப்போ வரைக்கும் 122க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் லீடிங்ல இருக்காங்க. ஸ்ட்ரைக் ரேட்டு 84%. ஏக்நாத் ஷிண்டேவுடைய ஸ்ட்ரைக் ரேட்டு, சிவசேனாவுடைய ஸ்ட்ரைக் ரேட்டு 71%. அஜித் பவாருடைய தேசியவாத காங்கிரஸுடைய ஸ்ட்ரைக் ரேட்டு 62%. இந்த பக்கத்து மகா விகாஸ் அகாடி பக்கத்து வரலாம். காங்கிரஸ் உடைய ஸ்ட்ரைக் ரேட்டு 19.2, 12 மணி நிலவரப்படி 102 தொகுதிகளில் போட்டியிட்டு 12 மணி நிலவரப்படி 20 தொகுதிகளில் தான் லீடிங்ல இருக்காங்க. அடுத்து உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனாவுடைய ஸ்ட்ரைக் ரேட்டு 20%. சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் உடைய ஸ்ட்ரைக் ரேட்டு வெறும் 11%. 86 தொகுதிகளில் போட்டிட்டு வெறும் 10 தொகுதியில தான் லீடிங்ல இருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே சிவசேனா, சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் லீடிங்ல இருக்கக்கூடிய தொகுதிகளை கூட்டினா கூட ஏக்நாத் ஷிண்டேவுடைய சிவசேனா அதிகமாக இருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். மகாராஷ்டிரா போன்ற பெரிய மாநிலத்தில் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக bjp மூன்றாவது முறையாக தொடர்ந்து கான்சிக்யூட்டிவாக தேர்டு டைம் வந்து சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. பெரிய கஷ்டங்க. பெரிய மாநிலத்தில் தொடர்ந்து 3 முறை சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக bjp உருவெடுக்கிறாங்க அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் மீதான நம்பிக்கை, அந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை ஸ்ட்ராங்காக வெளிப்படுது. இப்போ மகாராஷ்டிராவுடைய அடுத்த முதலமைச்சர் யாரு? பாஜகவுடைய சீஃப் மினிஸ்டரா இல்ல ஏக்நாத் ஷிண்டே மறுபடியும் சீஃப் மினிஸ்டரா இருக்க போறாரா அப்படிங்கிற சில கேள்விகள் இருக்கு. ஏக்நாத் ஷிண்டே என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? எங்க கூட்டணிக்குள்ள யாரு அடுத்த முதலமைச்சர் அப்படிங்கிற சண்டையெல்லாம் எதுவுமே கிடையாது. யார் அடுத்த சீஃப் மினிஸ்டர் அப்படிங்கிறத பாரத பிரதமர் மோடி வந்து செலக்ட் பண்ணுவாரு. அவர் என்ன சொல்றாரோ அதை நாங்கள் கேட்டுக்க தயாரா இருக்கோம். அவர் யாரை செலக்ட் பண்ணாலும் ஓகே அப்படின்னு ஏக்நாத் ஷிண்டே கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கருத்து தெரிவிச்சிருக்காரு. டெஃபினட்டா bjpயிலிருந்து தான் சீஃப் மினிஸ்டர் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. தேவேந்திர பட்னாவிஸ் அவர்களை முதலமைச்சராக போடுங்க அப்படின்னு பாஜக தொண்டர்கள் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இந்த லோக்சபா தேர்தலில் bjp சறுக்குனுச்சு பார்த்தீங்களா மகாராஷ்டிரால. அப்ப தேவேந்திர பட்னாவிஸ் ஒரு விஷயம் சொன்னாரு, எனக்கு இந்த பதவி பொறுப்பு இதெல்லாம் தேவையில்லை, துணை முதலமைச்சராக இருக்காரு மகாராஷ்டிரால, இம்மிடியட்டா என்ன இந்த பொறுப்புல இருந்து வெளியேற எனக்கு எந்த பொறுப்பு வேண்டாம், கட்சி பொறுப்பு போதும், நான் bjp அங்கே மகாராஷ்டிரால ஸ்ட்ராங் படுத்தணும், எங்கெல்லாம் தவறு செஞ்சிருக்கோமோ அதை கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணணும், அதனால எனக்கு இந்த துணை முதலமைச்சர் பதவி வேண்டாம் அப்படின்னு தேவேந்திர பட்னாவிஸ் சொன்னார். 6 மாத காலத்தில் bjp செய்த தவறுகள் எல்லாத்தையும் திருத்திக்கிட்டு இப்போ பிரம்மாண்டமான வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். 2 பேர் தான் மிக முக்கியமான காரணம் இந்த வெற்றிக்கு. 1 நரேந்திர மோடி, 2 தேவேந்திர பட்னாவிஸ் அப்படின்னு பலர் தங்களுடைய பாராட்டுக்களை தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.